ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே நவராத்திரி சிறப்பு. நவராத்திரின்னு சொன்னாலே பெண்களுக்கு கொண்டாட்டம். சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி, தேவிக்கு உகந்தது நவராத்திரி. நவராத்திரி ஒன்பது நாளுமே அவ்வளவு ஒரு விசேஷமான நாள். ஏன்னா இந்த ஒன்பது நாளும் வந்து அம்பாள் வந்து ஊசி முனையிலே தவம் இருந்து பத்தாவது நாள் மகிஷனை சம்ஹாரம் பண்ணுறதாக புராண கதையிலே சொல்லக்கூடியது. அப்போ இந்த ஒம்பது நாளும் வரும்போது அம்பாள் வந்து தவத்தில் இருக்கா. அதான் முதல் மூணு நாள் வரும்போது லக்ஷ்மியாகவும், இரண்டாவது மூணாவது நாள் வரும்போது சரஸ்வதியாகவும், மூணாவது மூன்றாவது நாள் ஒன்பதாவது நாள் வந்து பார்வதியாகவும், பத்தாவது நாள் மகிஷாசுர மர்தனியாகவும் அவதாரம் எடுக்கிறார். அந்த ஒம்பது நாளும் வந்து அவளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா அவள் கடுமையான தவம் இருந்து நமக்காகவே வரும்போது சம்ஹாரம் பண்ணுறதுனால அந்த ஒம்பது நாளும் அவளை சந்தோஷப்படுத்தக்கூடிய லலிதா சகஸ்ரநாமம், தேவி மகாத்மியம் மற்றும் வரும்போது அம்பாளுக்கு உகந்த பாடல்கள் இதெல்லாம் நம்ம பாடணும். அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு நாள் தான் அந்த நவராத்திரி என்பது பெண்களுக்கு ரொம்ப விசேஷமானது. இந்த நவராத்திரி விரதங்கள் எந்த அளவுக்கு நம்ம இருந்தோம்னா அந்த அளவுக்கு வரும்போது கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாணங்களாகும், சந்தான பிராப்தி, தொழில் அபிவிருத்தி இதெல்லாம் நிறைய கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த அதுவே வரும்போது சரஸ்வதி பூஜை என்பது சரஸ்வதியோட கட சரஸ்வதியோட கடாட்சம் கிடப்பதோடு அன்னைக்கு ஆயுள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா லோகத்தை வச்சு உலோகங்களை வச்சு பூஜை பண்ணக்கூடிய விசேஷமான ஒரு நாள் அன்னைக்கு. அதாவது வரும்போது ஆயுத பூஜைன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஆயுதங்களெல்லாம் வச்சு பூஜை பண்ணி ஒன்பதாவது நாள் வரும்போது அந்த மறுநாளைக்கு அந்த ஜாமான்கள்லாம் எடுத்துகிட்டு போனால் அவாவாளுடைய தொழில் என்பது அபிவிருத்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. இந்த ஒன்பது நாளும் வந்து விரதம் இருந்து லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசிதை இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு சுமங்கலிக்கு, கன்னியா பொண்களுக்கு இவாளுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு கொடுத்து மற்றும் வரும்போது சுண்டல் நைவேத்தியங்கள், பாயசங்கள் என்னென்ன முடியறதோ அதெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப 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 நல்ல ஒரு பலன் என்பது கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நவராத்திரி நன்னாளிலே சுமங்கலி பிரார்த்தனை என்பது போல சுமங்கலியை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நாள், கன்னியா பெண்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நன்னாளாகும். பேர்பட்ட உன்னதமான ஒரு நாளை நாம் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். இந்த ஒன்பது நாளும் கொலு வச்சு அந்த கொலுவுக்கு வரும்போது அலங்காரங்கள் செய்து டெய்லி வரும்போது அவாவாலா என்னென்ன முடியறதோ பாடல்களை பாடி அம்பாளை வரும்போது மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய பாடல்கள் எல்லாம் பாடினோம்னால் அம்பாளுடைய பரிபூரணமான அனுகிரகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் என்பது உண்டு. இந்த இப்பேற்பட்ட நன்னாளிலே அனைவரும் இந்த நவராத்திரி பூஜைகள் தவறாமல் செய்வதும், வாசனை புஷ்பத்தினாலே அம்பாளை அபிஷேகங்கள் செய்து அர்ச்சனைகள் செய்து வந்தமானால் உன்னதமான ஒரு பலனை கொடுக்கும். சாயங்கால நேரத்திலே ஒரு ஆலயங்கள் சென்று அம்பாளை வரும்போது பார்ப்பது ரொம்ப உன்னதமான ஒரு பலன்கள். நாம் மூணு தேவியோட அனுகிரகங்களும் கிடைக்கும். முதல்ல வரும்போது நமக்கு மகாலட்சுமியோட அனுகிரகங்கள், அடுத்தது சரஸ்வதியோட அனுகிரகங்கள், பார்வதியோட அனுகிரகங்கள், பத்தாவது நாள் மகிஷாசுரியோட அனுகிரகங்கள் எல்லாமே இந்த ஒன்பது தேவதையோட அனுகிரகங்களும் கிடைக்கக்கூடியதுதான் இந்த நவராத்திரி நன்னாளாகும். இதை அனைவரும் பின்பற்றுவோமாக. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம். ராம் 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 ராம்.